Bakthiglitz நேயர்களுக்கு கால பைரவர் ஆஸ்ட்ரோ சென்டர் மூலியமாக நான் உங்கள் Astro Kavitha பேசுகிறேன். வணக்கம். நாம் இக்காணொலியில் காணவிருப்பது காலபுருஷ தத்துவத்திற்கு கடைசி ராசியான 12ஆம் ராசியான மீனத்தை இப்பொழுது கோச்சார ரீதியாக பலாபலன்களை காணவிருக்கிறோம். மீனத்தை பொறுத்தவரையில் அது குரு பகவானின் வீடு. குரு பகவானே உங்கள் ராசிக்கோ அல்லது லக்னத்திற்கோ அதிபதியாக வருவார். இந்த மாதம் கோச்சார ரீதியாக 6க்கு அதிபதி ஆன சூரியன் உங்களுக்கு 12ஆம் வீட்டில் ஆட்சி பெற்ற கும்பத்தோடு 6-12 சம்பந்தம் உள்ளதால் உங்களுக்கு இது ஒன்றும் பெரிய கெடுபலன்களை செய்துவிடாது. ஒன்றே ஒன்றை தவிர நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டிய விஷயம், சூரியனுக்கும் சனிக்கும் கிரக ரீதியாகவே ஆகாது. இதில் அவர்கள் 6க்கும் 12க்கும் அதிபதியாகி 12ஆம் வீட்டில் ஆட்சி பெற்ற சனியோடு அமரும் போது நற்பலன்களே அதிகமாக நீங்கள் எதிர்கொள்ளலாம். நன்மைகளே செய்யுங்கள், நல்ல எண்ணத்தை வளர்த்து கொள்ளுங்கள், நன்மையே நடக்கும் உங்கள் ராசியை பொறுத்தவரையில். இந்த விஷயத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது கோயில்களுக்கு சென்று வரலாம். கடல் கடந்து போகக்கூடிய கோயில் தரிசனங்கள் இந்த மாதத்தில் செய்து வரலாம். காசி, ராமேஸ்வரம் போன்றவர்கள் அந்த வயதில் இருக்கக்கூடியவர்கள் சென்று வருவதற்கு இது மிக மிக சிறந்த ஒரு காலகட்டமாக அமையும். இதுவரையில் கைகூடி வராத வெளிநாட்டு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வதற்கான மிகவும் சிறந்த ஒரு காலகட்டமாக இது அமையும். குலதெய்வ வழிபாடு நீண்ட நாள் நெடுநாள் ஆகி செய்ய போக முடியவில்லை என்ற தடைகள் இருந்தால் இந்த மாதத்தில் அதற்கான அமைப்புகள் நிச்சயமாக கைகூடி வரும். மற்றபடிக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்களை எதிர்கொள்ளலாம். அதாவது சயனத்தை கெடுக்கக்கூடிய வகையில் தலைவலி, கண்ணில் பிரச்சனை போன்றவற்றை படுக்கும் பொழுது அந்த தூக்கத்தை கெடுக்கும் வகையில் தலை ரீதியான தலையில் நீர் கோர்த்து கொள்வது போன்றவை நடக்கக்கூடும். இதற்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கை முறையை பேட்டர்ன் ஆஃப் லைஃப் என்று கூறுவார்கள், அதை கொஞ்சம் மெடிடேஷன், ஆன்மீக பயணங்களை சேர்த்து கொள்வதனால் இந்த உபாதைகளிலிருந்து நீங்கள் வெளியேறலாம். 11ஆம் வீட்டை பொறுத்தவரையில் புதன், சுக்கிரன், செவ்வாய் சேர்க்கை. இந்த புதன், சுக்கிரன், செவ்வாய் என்பதில் இந்த மூன்று கிரகங்களுமே குருவுக்கு மிகவும் நெருங்கிய நண்பர்கள் என்று கூற இயலாது. ஆகையினால் அவ்வப்போது லாபத்தில் சிறு சிறு இன்னல்கள் வந்து கூடும். ஆன்மீகத்திற்கான செலவுகளை செய்யும் பொழுது அந்த லாபத்திற்கான இதுவும் தடை ஏதும் இல்லாமல் நிச்சயமாக நீங்கிவிடும். எனவே இந்த மாதம் ஆன்மீகமான சிந்தனைக்கான மாதமாக கருத்தில் கொள்ளலாம். நாம் இப்பொழுது கண்டது கோச்சார ரீதியான பலன்களே. உங்கள் ராசிக்கு கோச்சார ரீதியான பலன்கள் உங்கள் சுயஜாதகத்திற்கு அப்படியே ஒற்று வராது. எனவே உங்கள் சுயஜாதகத்திற்கு தனிப்பட்ட முறையில் பலன்கள் பரிகாரங்கள் வேண்டுமெனில் கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் மூலியமாக கட்டணத்தின் பேரில் உங்களுடைய ஜாதகத்திற்கான பலன் பரிகாரங்களை கேட்டறிந்து கொள்ளலாம். கீழே உள்ள டிஸ்பிளேயில் உள்ள மெயில் ஐடிக்கு ஜாதக ரீதியான ஏதேனும் ஒரு கேள்விக்கு உங்களுக்கு கட்டணமின்றி இலவசமாக பதில் மெயில் மூலியமாக அனுப்பி தரப்படும். அதற்கு தாங்கள் தங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த இடம் போன்ற தகவல்களை கேள்வியுடன் தெளிவாக அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். உங்களிடம் இந்த டீட்டெயில்ஸ் இல்லை என்றால் கோச்சார ரீதியாக அன்றைக்கு பிரசன்னம் பார்த்து உங்களுக்கான பதில் அனுப்பி வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.